அவ ரொம்ப தெளிவா இருக்கா. அதனால தான் உனக்கு சத்தியமே பண்ணி கொடுத்தா.
தெரியும். ஏன் வலி எனக்கு, என் புள்ள வாழ்க்கை சரி, அன்னைக்கு இருந்த வேகத்துல சத்தியம் பண்ண சார்.
கூடாது சாரதா.
இல்லம்மா, ஊற வச்சிடறேம்மா.
நான் ஊற வச்சுக்கிறேன், நீ வீட்டை கூட்டு.
நான் ஒத்துக்கிறேன், உன்னை லவ் பண்றேன்னு உங்ககிட்ட ஓப்பனா சொல்றதுல எனக்கு அப்படி நான் யோசிச்சுட்டு இருந்த டைம்ல நீ என்கிட்ட வந்து கான்ட்ராக்ட பத்தி பேசியிருப்ப. இன்டைரக்டா நான் உங்ககிட்ட பண்ண ப்ரொபோசல் தான். கொஞ்சம் கொஞ்சமா உங்ககிட்ட ஸ்பேஸ் எடுத்துக்க ஆரம்பிச்சேன். நீயும் உன் ஸ்பேஸ் எனக்கு கொடுத்த. ஓகே, ப்ரொபோஸ் பண்ணிடலான்னு முடிவு பண்ணேன். அது ஒன்றும் இல்லை, நான் சர்ப்ரைஸ்ன்ற பேர்ல என்னோட லவ் உன்கிட்ட சொல்லலான்னு பிளான் பண்ணேன். அதோட சீரியஸ்னஸ் எனக்கு அப்ப தெரியல காவேரி. இல்ல, எல்லாத்தையும் என் புத்திக்கு உரைக்கிற மாதிரி. ஆனா உனக்கு அது அது ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு பெரிய த்ரெட்டா கொடுக்கணும் தாத்தா என்கிட்ட சொன்ன. உன்னோட பர்த்டே அன்னைக்கு நீ நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வாழ ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறமா உனக்கு அந்த பயம் வந்துச்சுல்ல? அதுக்கப்புறம் உன்னை விட்டு நான் போவேன்னு உனக்கு எப்படி காவேரி தோணுச்சு சொல்லு?
நீங்க எல்லாமே என்ன பயமுறுத்திட்டே இருந்துச்சு. நானும் எனக்கு ஆனா அப்பெல்லாம் நீங்க என் பக்கத்துல இல்ல.
புரியுது. வெண்ணிலா வெண்ணிலா வந்ததுக்கு அப்புறம் தான் நீ திரும்பவும் குழம்ப ஆரம்பிச்சேன்னு சொன்னேன். எனக்கு என் காவேரி மேல அப்ப என்னை பத்தி என்னதான் காவேரி நீ
ராகினி சொன்னா, வெண்ணிலாவை பார்த்தா விஜய் உன்னெல்லாம் கண்டுக்கவே மாட்டா. வீட்டு வாசல்ல வச்சு கூட கங்கா அக்கா என்ன தடுத்தா. ஒண்ணு வெண்ணிலா இங்கதான் இருக்கான்னு தெரிஞ்சு அது உங்ககிட்ட மறைச்சு வைக்க என்னால முடியும்.
காவேரி, அது எல்லாமே நான் உன்னை கலாய்க்கிறதுக்காக பண்ண விஷயம்.
ஏன் வெண்ணிலா உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தின? நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்கன்னு நான் பாக்கணும்னு நினைச்சேன். அதுக்கு தான் நான் கூட்டிட்டு வந்தேன்.
இங்க பாரு, என்ன பொறுத்த. ஆனா நீ வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து நிறுத்தினதும் உன்னை பத்தி நீ பண்ணிருக்கேன்னா என் மேல உனக்கு
உங்களை எனக்கு தெரியும்னு நான் நம்பிதான் கூட்டிட்டு வந்தேன்னு. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? அப்படியே உலகத்தையே மறந்துட்ட மாதிரி நடந்துக்கிட்டீங்க. அந்த பார்வையை பார்த்திருந்தாலாவது எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். ஆனா நீங்க கண்டுக்கவே மெமரி லாஸ் ஆகி வந்து அந்த ஷாக்ல அந்த முகவேரின்னு ஒருத்தி இருக்கான்னு உங்க நினைப்பே இல்லல. நீங்க வருவீங்க வருவீங்கன்னு நான் அவ்வளவு நேரமா வெயிட் பண்ணோம். கழுத்துல இருக்க அந்த தாலி அக்ரிமெண்ட் பேசி கட்டின தாலி தானே சொல்லி எப்படி புலம்பு சொல்றீங்க? பத்தாததுக்கு நீங்க அவ கையை பிடிச்சு சொடக்கு. இதெல்லாம் நான் சொன்னா ஆனா இந்த வாழ்க்கை எனக்கு நிலைக்குமோ நிலைக்காதோன்னு நானே பயத்துல இருக்கும்போது
ஏய், நான் உனக்கு ஃபோன் பண்ணேன்டி, உனக்கு ஃபோன் பண்ணேன், மெசேஜ் பண்ணேன். நான் எதுக்கு உன்கிட்ட போய் சொல்லணும்? அந்த ஹாஸ்பிடல்ல எனக்கு எங்கேயுமே சிக்னலே கிடைக்கல. ஏன்
அது பண்ணிருப்பாளா இப்படி?
அன்னைக்கு ஃபுல்லா என் கூட அவரும் ஹாஸ்பிடல் தான் இருந்தாரு.
நான் நம்ப மாட்டேங்க. எனக்கு இருந்த பயமே வேற. என்னோட பயம்
இல்ல, என்னோட கேரக்டர் நீ ஓவரா டேமேஜ் பண்ணி
இன்னும் பெரிய சங்கடத்தையே கொடுத்துச்சு. நீங்க என் மேல காட்டுற பாசத்தை நல்லா தான் வெண்ணிலாவுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கறத பார்த்தோம் பொறுத்துக்கு. எனக்கு அப்படி சண்டை போட்டுதான் உங்களை தக்க வச்சுக்கணுமாங்கிற கோவம் வருது. ஆனா யோசனை அப்படியெல்லாம் போக.
சரி விடு, அழாத.
ஒரு நேரம் உங்களை நான் எனக்கே எனக்கு நினைக்கிறேன், எனக்கு மட்டும்னு நினைக்கிறேன். அதனாலதான் நீங்க வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தப்ப இப்படி பிஹேவ் பண்றேன்றதை யோசிச்சு எனக்கு என்னையே பிடிக்கலங்க.
எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த பாரு, சும்மா பேர்லாம் என்னால தெரிய முடியாது. ஏய், என்ன?
நான் ஒண்ணுமே இல்லை காவேரி. வெண்ணிலா விஷயத்துல நான் என்ன முடிவு இது பாரு, வெண்ணிலாக்கு கியூர் ஆயிடுச்சுன்னா அவளை அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். டீட்டெயில நான் விசாரிக்க சொல்லியிருக்கேன். எல்லாம் ஓகேனா மறுபடியும் அவளை வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருவேன். இப்போ எனக்கு வெண்ணிலா மேல இருக்கிறது வெறும் சிம்பிளா பண்ணிருப்பேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ.
இதெல்லாம் பேக் பண்ண சொல்லி என்ன கிளம்ப சொன்னீங்க. ஏன் அப்படி?
நீ இன்டர்வியூ வந்தப்போ உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? கான்ட்ராக்ட் போட்டதுதான் இப்போ உங்க வீட்டுல பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு தானே போனேன். இல்ல, அந்த ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிய கொடைக்கானல்ல. ஆமா காவேரி, நான் நினைச்சேன் எல்லாமே சொதப்பிடுச்சு.
நிஜமாவா சொல்றீங்க? அப்போ சொல்லுங்க, அது என்ன டாக்குமெண்ட்ஸ்? எதுக்கு லாயர்?
இன்னொரு முட்டாள்தனம். உன்னை நம்ம.